அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலருக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கம். இது ஒரு ஆண் ஜாதகம். அதாவது 30/5/1979 பிறந்திருக்கார். இது ஒரு ஆண் ஜாதகம். வயது இப்போ 46. லக்கணம் மகர லக்கணம். செவ்வாய் சுக்கிரன் மேசத்தில், சூரியனும் புதனும் ரிஷபத்தில், சந்திரனும் குருவும் கடகத்தில், சனி ராகு சிம்மத்தில். இது ராசி கட்டம். அம்சம் பக்கவாட்டில் போட்டிருக்கேன். மிதுன லக்கணம், சனி மிதுனத்தில், புதன் கடகத்தில், சுக்கிரன் சிம்மத்தில், சந்திரன் ராகு செவ்வாய் கன்னியில், குரு துலாத்தில், கேது மீனத்தில், சூரிய ரிஷபத்தில். இதுதான் அவருடைய ஜாதகம். இப்போ இந்த ஜாதகருக்கு சுக்கிர தசையில் குரு புத்தி நடந்துட்டு இருக்கு. இவருக்கு இப்போ சுக்கிர தசையில் குரு புத்தி நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து இதில் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று செவ்வாயோடு இருக்கார். செவ்வாய் வந்து சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்காரு, சுக்கிரனோட இருக்கார். இப்போ இந்த சுக்கிர தசை நடக்கிறதுக்கு 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற கிரகத்தோட 10ஆம் அதிபதி இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு விதி. அதாவது 10ஆம் இடத்ததிபதி ஒரு ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற கிரகத்தோடு கேந்திரஸ்தானம் என்றால் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு விதி. சூரியனும் புதனும் இருக்காங்க. இது புதாத்தி யோகம்னு சொல்லுவோம். இதை புதாத்தி யோகம்னு சொல்லுவோம். சந்திரனும் குருவும், குரு உச்ச வீட்டில் இருக்கார், சந்திரன் ஆட்சி வீட்டில் இருக்கார், குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். சந்திரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தால் சந்திரமங்கல யோகம், சந்திரனுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் மந்திரவாதி யோகம். இப்படி பல்வேறு வகையில் இந்த ஜாதகத்தை நம்ம வர்ணனை பண்ணிக்கிட்டே போகலாம். மேலோட்டமாக பார்த்தோம்னா இப்போ இந்த ஜாதகர் வர்றார் நம்மகிட்ட, ஐயா எனக்கு சுக்கிர தசை நடந்துட்டுருக்கு, நான் வேலைக்கு போகலாம் அப்படின்னு கேட்குறார். நம்ம என்ன பண்ணுவோம்? 10ஆம் இடத்தை விதி ஆட்சி பெற்ற கிரகத்தோட 10ஆம் இடத்தையே பார்க்குது, உதாத்தி யோகம் இருக்குது, அதனால் இவர் வேலைக்கு போகலாம், அரசு வேலைக்கு போகலான்னு சொல்லுவோம். அடுத்து அப்படி இந்த சுக்கிர தசையில் இன்னொரு கேள்வி கேட்குறார். அதாவது நிலம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்குறார். நம்ம என்ன பண்ணுவோம்? சுக்கிர திசை பார்த்தோன்னே வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். இவருக்கு வந்து 11ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெறுறார், 3ஆம் இடத்ததிபதி குரு 7ல் இருக்கார். அதனால் இவருக்கு திருமணம் ஆயிருக்குமா?
ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா திசை சுக்கிர திசை, இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி திசை, அது இல்லாமல் அவர் சொந்த சாரத்திலே இருக்கார், பரணி ஒன்றிலே இருக்கார், ஆயிருக்குன்னு கூட சொல்லலாம். இப்படி இந்த ஜாதகத்தை கொண்டாந்து வாடிக்கையாளர் வச்சோடனே நம்ம பல வகையில் அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லலாம். ஆனால் இந்த ஜாதகம் இது எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஜாதகம். இப்போ நான் சொன்ன எதுவுக்குமே லாய்க்கற்ற ஜாதகம். இந்த ஜாதகம் வீண். ஏன் வீண்? நம்ம ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தோன்னே அந்த கட்டத்தில் 12 கட்டங்களில் கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு, இப்படி இந்த இடத்த பார்க்குது அந்த இடத்த பார்க்குது அப்படிங்கிற சிறப்புகளை புத்தகத்தில் படித்ததை வச்சுக்கிட்டு மேலோட்டமாக பலன் பார்த்தால் ஜோதிடம் பொய்த்துவிடும், நம்மளது புகழ் மங்கிவிடும். முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே லக்கண புள்ளி, லக்கணாதிபதி, உடலாதிபதி சந்திரன், இந்த 3 பேர்த்தையும் நாம் உற்று நோக்க வேண்டும். இந்த 3 சிறப்பாக இருந்தால் தான் அந்த ஜாதகர் இதில் கூறப்பட்டுள்ள அனைத்து யோகங்களையும் சிறப்புகளையும் பெற முடியும். லக்கண புள்ளி, லக்கணாதிபதி, உடலாதிபதி கெட்டுவிட்டால் இதில் உள்ள எல்லா சிறப்புகளையும் அவர் இழந்து விடுவார், பெற முடியாது. இந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, புலிப்பாணியில் ஒரு பாட்டு, பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பால்மதியும் பரமகுருவும் ஏழு நிற்க சீரப்பா சென்மனுக்கு வேட்டல் இல்லை, செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள், கூரப்பா குமரியவள் இல்லாமல் தான் குமரனோட வங்கிசமும் நாசமாக போகும் அப்படின்னு ஒரு புலிப்பாணி பாடல். இந்த குரு சந்திரன் சேர்க்கை திருமணம் இல்லாமல் செய்துவிட்டது புலிப்பாணி பாடல் படி. சரி, இப்போ இதில் எதுவுமே இந்த ஜாதகத்தில் சொல்கிறது சிறப்பு இல்லை. இவர் வேஸ்ட், இந்த ஜாதகர் வேஸ்ட், சும்மா இருக்கார். லக்கண புள்ளி என்னன்னு கேட்டிங்கன்னா திருவோணம் 3ஆம் பாதம், சந்திரனுடைய சாரம். சந்திரன் பெற்றது சனி சாரம், சனி 8இல், பூசம் 2ஆம் பாதம், அந்த சனி 8இல். சனி பெற்ற சாரம் கேது சாரம், கேது பெற்றது ராகு சாரம், ராகு 8இல். அதனால் லக்கண புள்ளி முடிந்து விட்டது. அடுத்து லக்கணாதிபதியும் சனி தான். அவரையும் இப்படி சார அடிப்படையில் ஆய்வு செய்தால் அந்த பாயிண்ட் தான் வரும். அடுத்து அப்படி சந்திரன் உடலாதிபதி. இந்த உடலாதிபதி சந்திரன் சனி சாரம், சனி 8இல், சனி கேது சாரம், கேது ராகு சாரம், ராகு 8இல், இப்படி முடிஞ்சிடும். அதனால் லக்கண புள்ளி போயிடுச்சு, லக்கணாதிபதி போயிட்டார், உடலாதிபதி போயிட்டார். ஒரு ஜாதகத்தில் லக்கணம், லக்கண புள்ளி, லக்கணாதிபதி, உடலாதிபதியை முதல்ல எடுத்த உடனே நாம் ஆய்வு செய்து பழக வேண்டும். அதை விரைவாக ஆய்வு செய்து பழகணும். அப்போ தான் அடுத்து நம்ம பலன் சொல்கிறதுக்கு போக முடியும். இதையே பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த அளவுக்கு விரைவாக பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்த சூரியன் சந்திரசாரம், புதன் பார்த்தீங்கன்னா அவரும் சந்திரசாரம் தான். ரெண்டு பேருமே சந்திரசாரம் தான். இந்த சுக்கிரன் மட்டும்தான் சுயசாரத்தில் இருக்கார், சுகாதிபதி. இந்த ஜாதகர் ஒரு பட்டப்படிப்பு மட்டும் முடிச்சிருக்கார். முடிச்சுட்டு என்ன பண்ணார்னா, இவர் இந்த புலிப்பாணி பாடலை ஜோதிடம் கற்றுக்கணும் போது புலிப்பாணி பாடலை படிச்சிட்டார். படிச்சுட்டு அவர் ஜாதகத்தையும் அவர் ஆய்வு செய்ய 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 அவருக்கு சித்தப்பிரமை பிடித்து விட்டது. ஒரு ஜாதகத்தில் குரு, சந்திரன், புதன் கெட்டால், அதாவது குரு பெருமூளைக்கு காரகன், புதன் சிறுமூளைக்கு காரகன், சந்திரன் மனோகாரகன், இந்த மூணு பேரும் கெட்டால் அவன் சித்தப்பிரமை பிடித்தவனுக்கு சமம். சித்தப்பிரமை பிடித்தவர் போல் இருப்பார். அவருடைய செயல்பாடுகள் அது போல் இருக்கும். அதனால் இவருக்கு சில காலம் சித்தப்பிரமை பிடித்து வீட்டிலேயே தனி அறையில் தங்க வைத்து வைத்தியம் செய்து பிறகு ஓரளவு குணப்படுத்தி விட்டார்கள். இருந்தாலும் இவர் எந்த வேலைக்கும் போவதில்லை, எந்த வேலைக்கும் போகிறதில்லை. வீட்டோடு சரி, வீடு, கோயிலுக்கு போவார், சாமி கும்பிடுவார், வீட்டுக்கு வருவார், மாட்டு பண்ணை பார்ப்பார். மாடு இருக்குது, ஆடு இருக்குது, அதெல்லாம் கட்டுத்தரையெல்லாம் கூட்டுவார், வேலை செய்வார். இதுதான். யாரு கூடயும் பேச்சுவார்த்தை கிடையாது, யாரு கூடயும் நண்பர்கள்ட்ட இவர்கிட்ட பழகிறது. ஏன்னா இவர் ஏற்கனவே இந்த மாதிரி சித்தப்பிரமை பிடிச்சி பாதிச்சதுனால இவரை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாங்க. இந்த ஜாதகர் வேஸ்ட்டு, இவர்கிட்ட பேசி என்ன பண்ண போகிறோன்னு இவரை புறந்தள்ளிடுவாங்க. அதனால் இவர் தனித்து விடப்படுகிறார். ஆனால் குடும்பத்தில் இவருக்கு திருமணம் இல்லை. இவங்க அண்ணன் தயவில், அண்ணனுடைய ஆதரவில் அம்மா இருக்காங்க, அப்பா இல்லை. அவங்க அம்மா தயவில் அவர் சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ வீட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பார், கடைகண்ணிக்கு போவார், ஏதோ ஜாமான் வாங்கி கொடுப்பார், அவ்வளோதான் இவருடைய வேலை. அதாவது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதி தோல்வியுற்று லக்கண புள்ளியும் தோல்வியுற்று அந்த ஜாதகத்தில் பாதகாதிபதி மாரகாதிபதி வலு பெறக்கூடாது. அப்படி ஒருவேளை பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் பாதகாதிபதி வலுப்பெற்று விட்டால் அந்த குடும்பம் படாத பாடுபடும். அதுவே மாரகாதிபதி சாரம் பெற்றுவிட்டால் தற்கொலை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோனே அந்த ஜாதகம் மாரகாதிபதி பாதகாதிபதி வலுப்பெற்றுள்ளனரா, லக்கணாதிபதியை விட சுபர்களை விட எந்த அளவுக்கு பலம் பெற்றுள்ளது என்பதை பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதி பலம் பெற்றுவிட்டால் அந்த குடும்பம் பல தற்கொலை எண்ணங்களுக்கு ஆட்பட்டு படாத கஷ்டப்படுவாங்க. அதே மாரகாதிபதி சாரம் பெற்றால், மாரகாதிபதி வலுத்து விட்டால் தற்கொலை நிகழ்ந்து விடும். அதனால் நாம் ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மிக கவனமாக ஆய்வு செய்யணும். இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம், இவர் இன்றைக்கி அந்த நடமாடிக்கிட்டு இருக்காரு, வீட்டு வேலை செய்கிறாரு, நல்லா குளிக்கிறாரு, போகிறாரு வர்றாரு, சித்தப்பிரமையிலேருந்து மீண்டு வந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் இந்த சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் சுயசாரம் பெற்றது மட்டும்தான். இல்லைன்னா இந்த ஜாதகமே டோட்டலாக ஒரு காலம் பூரா சித்தப்பிரமை பிடிச்ச போல் தான் இருப்பார். இந்த சுக்கிரன் சுயசாரம் பெற்று சுகஸ்தானத்தில் நின்றதுனால 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்த்ததுனால சோறு சாப்பிட்றாரு, 3 நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்குது. அதுதான் இவர் பெற்ற பயன். இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி அதாவது லக்கணாதிபதி கெட்டு பாதகாதிபதி தான். இப்போ சூரியனும் புதனும் சந்திரசாரம், சந்திரன் சொந்த வீட்டில் ஆட்சி, குரு உச்ச வீட்டில் நிற்கிறார். இந்த மாதிரி பாதகாதிபதி மாறாதிபதி வலுத்ததுனால இந்த குடும்பத்தில் இவருடைய தந்தை தற்கொலை செய்து கொண்டார். அந்த மனநிலைக்கு தள்ளப்படும். இந்த ஜாதகத்தால் அவர் ஒரு நிதி நிறுவனம் நடத்திக்கிட்டு வந்தார். அந்த நிதி நிறுவனம் படு தோல்வி அடைந்து அவமானம் தாங்காமல் தற்கொலை செய்து கொண்டார். இந்த ஜாதகம் அந்த குடும்பத்தை ஆட்டி படைக்கும். அது எப்படி ஒரு ஜாதகம் அந்த குடும்பத்தில் உங்களை ஆட்டி படைக்கும்னா, இந்த ஜாதகர் அந்த குடும்ப உறுப்பினர், இவர் பங்குக்கு இந்த ஜாதகம் என்ன கொடுமைகளை தர வேண்டுமோ அது குடும்பத்துக்கு தந்தே தீரும். ஜாதகருக்கு மட்டும் அந்த குடும்பத்துக்கு தந்தே தீரும். அந்த அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் மேலோட்டமாக பார்த்து வர்ணனை செய்து பலன் சொல்லி பழகாமல் அடிப்படையில் லக்கண புள்ளி, லக்கணாதிபதி, உடலாதிபதியை பாருங்கள். குரு, சந்திரன், புதன் நல்ல நிலைமையில் உள்ளதா என்று பாருங்கள். பார்த்து பலன் சொல்லி பழகுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.